மகநாதி சீரியல் எனக்கான எபிசோட் பார்த்தீங்கன்னா, தாத்தா விஜய்க்கு கால் பண்ணிட்டே இருக்காரு. அந்த நேரம் பார்த்து பாட்டி வந்துடுறாங்க. குமரன் நிவினும் வராங்க. விஜயை பார்க்கணும் தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ஏன்ப்பா வந்தீங்க? என் பேரன் நல்லா இருக்கும்னா தயவு செஞ்சு நீங்கள் இங்கே வராதிங்கன்னு பாட்டி மூஞ்சில் அடித்த மாதிரி பேசிடுறாங்க. குமரனும் நிவினும் ரொம்ப சோகமாக எழுந்திரிச்சு வெளியே போயிடுறாங்க. அந்த பக்கம் கங்கா காவேரிக்கு அட்வைஸ் பண்ணிகிட்ருக்காங்க. எப்படி இதெல்லாம் சகிச்சுட்டு நீ இங்கே இருந்த அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கப்ப அவங்க அம்மா உள்ளே வந்துடுறாங்க. குமரன் தம்பி போனது என்னாச்சும் கூப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. பக்கத்தில் தான் கங்கா இருக்கேன் வந்துடுறேன்னு சொல்லிட்டு குமரன் அங்கே நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாரு. இந்த மாதிரி விஜய் கோவப்பட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டாருன்னா நாலு நாள் ஆகுமா வர்றதுக்கு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து காவேரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜயும் காவேரி அனுப்புன வாய்ஸை கேட்டுறாரு. கேட்டு சோகமாக உட்காந்துருக்காரு. அந்த நேரம் பார்த்து காவேரி கால் ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. விஜய் அட்டன் பண்ணவே மாட்டேங்கிறாரு. அதுக்கப்புறம் விஜய் காவேரி கூப்பிட்றாரு. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க நான் உங்களுக்கு வாய்ஸ் நோட்டீஸ் போட்டிருந்தேன், அதை கேட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டேன், இப்போ அதனால என்னவா அப்படின்னு சொல்லி காவேரிகிட்ட பேசுகிறாங்க. ஏங்க இப்படி சோகமாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி காவேரி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நாளைக்கான ப்ரொமோவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கா விஜய் வந்து வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்து அவங்க அம்மாட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. ஏன் தம்பி இப்படி கையெழுத்து வாங்கிட்டு என் பொண்ணை ப்ரெக்னென்ட் ஆக்கியிருக்கீங்களே, இதுக்கெலாம் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதெல்லாம் தப்பாக போய் முடிஞ்சிடாதா அப்படின்னு சொல்லி காவேரியோட அம்மா கேட்குறாங்க. அப்படிலாம் இல்லை, நானும் காவேரியும் மனசார கணவன் மனைவியாக வாழ ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு விஜய் சொல்கிறார்.